ருத்ரா.
ஹலோ, ஆ நான் வந்துட்டேம்மா, நான் இங்கே தான் இருக்கேன். ஆ ஓகே, நீ வா. ஆ யார் யா இது? அறிவில்லை.
என்னாச்சுமா? காவ்யா, கண்டவங்க முகத்துல எல்லாம் ஏன் முழிச்சுக்கிட்டு? வா போலாம், வான்னு சொல்றல்ல.
வாமா.
என்ன சார் வெயில்ல நிக்கிறீங்க? கார்க்குள்ள இருக்கலாம்ல.
அது வந்துமா, ரொம்ப நேரமா உள்ளதா உட்காந்துருந்தேன், இப்பதான் வெளில வந்தேன்.
ஆமா, ஏன் உங்க கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கலங்கி இருக்கு?
அது ஒன்றும் இல்லைம்மா, தூசி பட்டுடுச்சு. ஆமா, என்ன அவசரமா பார்க்கணும்னு வர சொன்ன?
அந்த ரூபாவதி ஜாமீன்ல வெளியில வந்துட்டா சார்.
ரூபாவதி வெளில வந்துட்டாளா? என்னம்மா சொல்ற நீ? அவளுக்கு எப்படி ஜாமீன் கிடைச்சது?
என்னன்னு தெரியல சார். ஆனா அவளுக்கு யாரோ பெருசா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. அது யாரு, அவங்க எதுக்காக இதெல்லாம் பண்றாங்க, அவங்களுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்னு இது எதுவுமே எனக்கு தெரியல சார். இதை விட இன்னும் முக்கியமான விஷயம், அவளோட பையன் குணாவையும் வெளியே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. எனக்கு தெரிஞ்சு அவனையும் எப்படியாவது வெளியே கொண்டு வந்துருவான்னு தான் நினைக்கிறேன்.
அது முடியாதும்மா, கண்டிப்பா முடியாது. அவன் மேல கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்படி அதை தாண்டி அவன் வெளியில வர மாதிரி இருக்குன்னா அவங்க சட்டத்தோட எந்த ஓட்டையை யூஸ் பண்றாங்களோ அதை விட நூறு மடங்கு சட்டத்தோட பவரை யூஸ் பண்ணி நான் அவனை வெளியில வர விடாம பண்ணிடுவேன். நீ கவலைப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ஆமா சார், ரூபாவதி இந்நேரம் என்னை எப்படி பழி வாங்கணும்னு தான் யோசிச்சுட்டு இருப்பா.
அதுக்கெல்லாம் நீ பயப்படுறியா?
என்ன சார், நான் எதுக்கு பயப்படணும்? என்னை பத்தி எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க?
என்னால என்ன சுத்தி இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பாத்துக்கலாமா? நம்மள மீறி அவளால அப்படியெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
விக்ரம், ஏதாவது ப்ராப்ளமா? ரொம்ப அவசரமா வர சொல்லிருக்கீங்க.
இவங்க இன்ஸ்பெக்டர் ரூபவதி. இப்போ ஷீஸ் அண்டர் சஸ்பென்ஷன். இவங்களோட பையன் இப்போ ஒரு கொலை கேஸ்க்காக ஜெயிலில் இருக்கான். அவனை நீங்க எப்படியாச்சும் வெளில கொண்டு வரணும்.
ஆமா மேடம், எனக்கு அவன் ஒரே பையன். நீங்க தான் எப்படியாவது எனக்கு ஹெல்ப் பண்ணி அவனை வெளியில கொண்டு வரணும்.
அத பாத்துக்கலாம். பட் கொலைகேஸ்ன்னு சொல்றீங்களே, நீங்க என்ன நடந்துச்சுன்னு டீடைல் சொன்னா எனக்கு கேஸ் நடத்த வசதியா இருக்கும்.
குணாவுக்கும் அந்த ஏரியால இருந்த ஒரு பொண்ணுக்கும் ஒரு பிரச்சனை. அவளை சிக்க வைக்கிறதுக்காக குணா ஒரு கொலை பண்ணி அந்த பழியை அந்த பொண்ணு மேல போட பார்த்தான். ஆனா எவ்ரி திங் பேக் ஃபயர்டு. அந்த எவிடன்ஸ் எல்லாமே குணாக்கு அகேன்ஸ்ட் ஆகி இப்போ அவன் உள்ள இருக்கான்.
என் பையன் பண்ணது தப்பு தான் மேடம். ஆனா இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்பு அவன் பண்ண மாட்டான். அது என் பொறுப்பு.
கேஸ் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு. ரிலீஸ் ஆவறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
குணா கேஸ்ல இருந்து கிளியர் ஆகணும். அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டுருக்கோம். நீங்க தான் அதை எப்படியாவது கொஞ்சம் டீல் பண்ணணும்.
இல்ல மேடம், என்னதான் நான் ஒரு லாயரா இருந்தாலும் எங்களுக்குன்னு சில லிமிட்ஸ் இருக்கு மேடம். நாங்க அதை மீறதா இருந்தா கரெக்டான ஒரு காரணம் வேணும் மேடம்.
மேம், நீங்க கேட்குற காரணம் இருக்கு. இந்த கேஸை பிரில்லியண்டா மூவ் பண்ணி குணாவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது யார் தெரியுமா? லாயர் கணேசன்.
What?
அவர் தான் மேடம். இவங்களோட சஸ்பென்ஷனுக்கு மட்டும் அவர் காரணம் இல்லை, இவங்களோட பையனுக்கும் சேர்த்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ சொல்லுங்க மேடம், இந்த கேஸை நீங்க டீல் பண்றதுக்கு உங்களுக்கு வேற ஏதாவது காரணம் வேணுமா?
நீங்க எந்த கவலையும் படாதீங்க. உங்க பையன் குணாவை வெளியில கொண்டு வர்றது ஏன் பொறுப்பு.
சில கேஸ மட்டும்தான் பணத்துக்காக ஹேண்டில் பண்ணுவேன். ஆனா இந்த கேஸ என்னோட மன திருப்திக்காக ஹேண்டில் பண்ண போறேன். கண்டிப்பா குணா வெளியே வருவான். அதுக்கு நான் கேரண்டி. வரேன்.
Okay sir, thank you. நான் கிளம்புறேன்.
ம், வாங்க.
வரேன் மேடம்.
என்ன விக்ரம், இப்படி ஒரே போடா போட்ட? நான் கூட கொஞ்சம் விட்டு பிடிப்பேன்ல நினைச்சேன்.
அப்படி எல்லாத்துக்கும் டைம் எடுத்துட்டு இருக்க முடியாதுமா. அந்த ருத்ராவை அழிக்கணும்னா அவளுக்கு சப்போர்ட்டா இருக்கிற எல்லாரையும் அழிக்கணும். அப்புறம் அவ தனி மரமாயிடுவா. அதுக்கப்புறம் நான் ஆடுற ஆட்டத்தை மட்டும் பாருங்க.
சரி விக்ரம், ருத்ராவை வீழ்த்த இந்த ஒரு விஷயம் மட்டும் போதுமா?
இல்லப்பா, அவளோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அமுதா,
சொல்லுங்க சார்.
சாரி, நான் அமுதாட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
ஆ சரி, you carry on.
ம்.
ம்.
எதுவாக இருந்தாலும் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இரு.
Okay sir.
Ranjani, Ranjani.
Sir
ஆ
வாங்க சார், உட்காருங்க. காஃபி போட்டு வரட்டுமா?
இல்ல, அதெல்லாம் வேண்டாங்க. ஆ, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் இப்ப நான் வந்தேன்.
ஆ சொல்லுங்க சார்.
எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு.
என்ன சார் சொல்றீங்க? உங்களை எதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்?
இல்ல, டிபார்ட்மெண்ட்ல சொன்ன காரணம் வேற, ஆனா உண்மையான காரணம் ரூபவதியா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ரூபவதி வெளியில வந்த உடனே இது நடக்குதுன்னா நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதை சொல்லிட்டு போதான் இப்ப நான் வந்தேன்.
சரிங்க சார், நான் என்ன பாத்துக்கிறேன் சார். உங்களை எங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க?
ஆ, அது மேல்மருவத்தூர் ஸ்டேஷனுக்கு தான் பண்ணியிருக்காங்க. சரிங்க ரஞ்சனி, பொண்டாட்டி ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டா.
ம்
நான் அப்பப்போ டச்சில் இருக்கேன், வரேன்.
ம் thank you சார்.
வரேம்மா.
ஏம்மா ரஜினி, அந்த ரூபவதி என்ன அவ்வளவு மோசமானவளா?
இல்லம்மா, தன்னோட சுயநலத்துக்காக தனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை தப்பா பயன்படுத்துற எல்லாருமே மோசமானவங்க தான்.
ரஞ்சனி, என்னங்கம்மா, கல்யாண வேலை எல்லாம் எப்படி போகுது?
ஆ, அதெல்லாம் ரஞ்சனியோட பொறுப்பாச்சே, அவ தான் சொல்லணும்.
ஆ சொல்லுங்கம்மா, என்ன செய்யணும்?
ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. அதான் பத்திரிக்கைக்கு அட்வான்ஸை கொடுத்துட்டு முகூர்த்த புடவைக்கு ஒரு நல்ல டிசைனையும் சொல்லி அட்வான்ஸையும் கொடுத்துட்டு வந்துடலான்னு அதான் உன்னை கூட்டு போலான்னு வந்தேன்.
ஆ தாராளமா போகலாமா. கதிரோட கல்யாண வேலையை விட வேற என்ன முக்கியமான வேலை இருக்க போகுது?
ம். என்ன கதிர் தம்பி முகத்துல கல்யாண கலையே வரல? என்ன ஏன் தம்பி முகம் ஒரு மாதிரியா இருக்கு?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, ஓகே தான்.
அது ஒண்ணும் இல்ல, நேத்து நைட்டு படம் பார்க்கறதுக்காக தியேட்டர் வரைக்கும் போயிருந்தான். பொழுது விடியும் பொழுதுதான் வந்தான். அதான் தூக்கம் சரியா இல்லாம முகம் வாட்டமா இருக்கு.
ஆ, சரிங்கம்மா, ஆ, நீங்க முன்னாடி போங்க, நான் அதுக்குள்ள கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, கொஞ்சம் சீக்கிரமா வந்துரு. நம்ம நல்ல நேரம் பார்த்து சீக்கிரமா கிளம்பணும்.
ஆ
சரியா? வாடா
மேடம்
சரிங்கம்மா.
போலாம்.
மேடம்.
என்ன வேலு, என்னாச்சு?
மேடம் கொஞ்சம் சீக்கிரம் ஹோட்டலுக்கு வாங்களேன்.
ஏன் என்னாச்சு?
இல்ல மேடம், ரெண்டு மூணு ஆபீசர்ஸ் வந்திருக்காங்க, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க மேடம். எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் சீக்கிரம் நீங்க வாங்களேன். வாங்க மேடம்.
சரி நீ போ, நான் வரேன்.
வாங்க.
இருங்கம்மா வந்துடுறேன்.
சார் சார் என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
நீங்க யார் சார்?
சார்
சார்
நீங்க தான் ஓனரா?
சார் நான் ஓனர்லாம் கிடையாது சார். நான்
ஓனர் இல்லைன்னா ஓரமா போய் நில்லுங்க.
மேடம் என்ன மேடம் பாத்துக்கிட்டே இருக்கீங்க, ஏதாச்சும் பேசுங்க.
நீங்க தான் ஓனரா?
ம்.
இந்த மாதிரி ஹோட்டல் நடத்துறதுக்கு பர்மிஷன் வாங்கணும்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆ, நான் மாநகராட்சியில பெர்மிஷன் வாங்கி தான் சார் இதை நடத்துறேன்.
மாநகராட்சியில பர்மிஷன் வாங்கிட்டா போதுமா? எஃப்எஸ்எஸ்ஐல பர்மிஷன் வாங்கணும்னு உங்களுக்கு தெரியாதா?
எஃப்எஸ்எஸ்ஏனா என்ன மேடம்?
அது
ஆ, உணவு பாதுகாப்பு துறை.
எந்த டாக்குமெண்ட்ஸும் கரெக்டா இல்ல. ரூல்ஸ் பிரகாரம் இந்த ஹோட்டலை நீங்க இங்க வைக்க கூடாது. அதனால இந்த ஹோட்டலுக்கு சீல் வைக்கிறோம்.
சார் பாருங்க சார்.
ஐயா, என்ன நடக்குது? என்னடா இதெல்லாம்? ஹலோ சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சார் இதெல்லாம்?
நீங்க யார் சார்?
நான் இந்த அபார்ட்மெண்ட் செக்ரட்டரி சார்.
இருந்துட்டு போங்க, அதுக்கு என்ன இப்போ?
என்ன சார் திமிரா பேசுறீங்க? அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற கடையில வந்து இப்படி அநாகரிகமா நடந்துக்கிறீங்க. ஏன்னு கேட்கிற என்னையவே எதிர்த்து பேசுறீங்களா நீங்க? சார் நீங்க யார் சார் முதல்ல? நீங்க யார் நீங்க?
எல்லாருக்கும் எல்லா விளக்கமும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. எங்களுக்கு வேற வேலை இல்லையா?
டேய் வேலு, என்னடா இதெல்லாம், என்ன நடக்குதுங்க? ரஜினி என்னமாச்சு?
சார், இங்க கடை வைக்கணும்னா பெர்மிஷன் வாங்கணும்னு சொன்னாங்க. ரஞ்சனி மேடம் ஏற்கனவே பெர்மிஷன் வாங்கியாச்சுன்னு சொன்னா அதெல்லாம் தப்பா இருக்கு, கடையை சீல் வைக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஏமா என்னம்மா இதெல்லாம்?
விடுங்க சார், அவங்க டியூட்டி அவங்க பார்க்கட்டும்.
இது வரைக்கும் பர்மிஷன் இல்லாம ஹோட்டல் நடத்துனதுக்கு ஃபைன் சார்ஜ் பண்ணிருக்கோம். இதை ஆபீஸ்ல வந்து கட்டிருங்க. வாங்க.
அந்த ஆபீசருங்க தான் வேற எதையோ காரணத்தை வச்சு இப்படி எல்லாம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல. அப்புறம் ஏன் மேடம் அமைதியா இருக்கீங்க? மேடம், நீங்க ரஞ்சனி வேஷம் போட்டதெல்லாம் போதும் மேடம். நீங்க பழைய ருத்ரா மேடமா வாங்க.
ருத்ராவா நான் நிறைய இழந்துட்டேன் வேலு. அப்படி இழந்த எல்லாத்தையுமே ரஞ்சனியா இருந்துதான் திரும்ப மீட்டு கொண்டு வரணும். இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, யாரால நடக்குதுன்னு கூட எனக்கு தெரியும். விடு, பாத்துக்கலாம்.
இந்த வெள்ள ராஜா கிட்ட மாட்டி இருக்க கூடாது ருத்ரா. ஏன்னா இந்த ராஜா கொஞ்சம் மோசமானவன். ருத்ரா, உனக்கு ஒரு கதை சொல்லவா? ம், ஒரு ஊர்ல ஒரு ராணி இருந்தாங்களாம். அந்த ராணியோட சண்டித்தனத்தை அடக்கிறதுக்கு ஒருத்தன் வந்தான். ஆரம்பத்துல அவன் அந்த ராணி கிட்ட தோத்துக்கிட்டே தான் இருந்தான். ஆனா இப்போ காட்சியே வேற. அந்த சண்டி ராணியோட கொட்டத்தை அடக்கி அவன் ராஜாவா மாறி நின்னான். இப்ப நீ என்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறியே, உன்னால நான் நிறைய இழந்துட்டேன். அது எனக்கு திரும்ப கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா அதுக்கான ஆறுதலையும் என்னால திரும்ப தேடிக்க முடியும். என்ன எப்படின்னு யோசிக்கிறியா? தோ உன்னோட இந்த கண்ணீரும் கஷ்டமும் தான் என்ன ஆறுதல் படுத்த போகுது. ரெடி ஆயிரு ருத்ரா. இனிமே இந்த விக்ரமோட ஆட்டம்தான். நான் ஆடுவேன், நீ வேடிக்கை மட்டும்தான் பாப்ப. உன்னால என்ன எதுவுமே பண்ண முடியாது.
ஆ, காவ்யா, என்ன இந்த நேரத்துல?
ஹாய். அது ம்.
சரி, முதல்ல உள்ள வாங்க வாங்க. ஆ, இருங்க, நான் டவல் எடுத்துட்டு வரேன்.
ம்.
வாமா, எப்படி இருக்க? என்ன நனைஞ்சுக்கிட்டு வந்திருக்க?
ம். திடீர்னு மழை வந்துருச்சுமா.
ஓ,
காவ்யா, இந்தாங்க.
ஆ. Thank you.
நல்லா தோட்டிக்கம்மா.
ம்.
ஆ, காவ்யா, இந்த நேரத்துல எங்க போயிட்டு வரீங்க?
அம்மா வொர்க் விஷயமா வெளியில போனாங்க. அதான் அவங்கள ஏர்போர்ட்ல டிராப் பண்ண போயிருந்தேன். மழை அப்பதான் நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கார் வேற கொஞ்சம் மக்கார் பண்ணி பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
சரி ரஞ்சனி, நீயும் காவியாவும் பேசிட்டு இருங்க.
ம்.
நான் மாத்திரை போடல, போய் போடுறேன்.
ம், சரிங்கம்மா.
ம்.
ஏன் காவ்யா, அது எப்படி காரு கதிர் வீட்டுக்கு வரும்போது மக்கர் பண்ண ஆரம்பிச்சது?
அ அது மழை அதனால தான்.
ஓ, இங்க மட்டும்தான் மழை பெய்யுதா? உண்மையை சொல்லுங்க, கதிரை பார்க்க தானே வந்தீங்க?
அ ஐயய்யோ! அ அ அப்படிலாம் இல்ல.
என்கிட்ட எதுக்கு மறைக்கிறீங்க? ஆ, சரி ஓகே, அப்போ நேரா கதிர் வீட்டுக்கே போயிருக்கலாமே, இங்க எதுக்கு வந்தீங்க?
ஆ இல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி அங்க போறது நல்லா இருக்காது இல்லையா?
ம், அதனால பக்கத்து வீட்ல இருந்து சைட் அடிக்கலான்னு பாக்குறீங்க, அப்படிதானே?
ஐயோ! நீங்க வேற சும்மா இருங்க.
சரி சரி, நான் என் ரூம்ல உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், நீங்க போய் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. ஆமா, சாப்பிட்டீங்களா?
ம். ஆ. ம். நானும் அம்மாவும் ஒண்ணா தான் சாப்பிட்டோம்.
சரி ஓகே, போங்க, போய் மாத்திட்டு வாங்க.
ம்.
ஆம்.
ம்.
கொஞ்சம் கூட மிஸ்ஸே இல்ல. டிசைன் ஃபிட்டிங்ஸ்னு உங்க ட்ரெஸ் எனக்கு அப்படியே செட் ஆயிடுச்சு.
அப்ப இதை நீங்களே வச்சுக்கோங்க.
ஆ, நீங்க கேட்டாலும் இத நான் திருப்பி தரதா இல்ல. அவ்வளவுதான். நீங்க இத மறந்துட வேண்டியதுதான்.
சரி, ஓகே. மழை நல்லா பேஞ்சுக்கிட்டு இருக்கு காவியா.
ஆ, ம்.
நீங்க கதிரை பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஐயோ இல்ல, நான் அதுக்காக ஒண்ணும் பார்க்கல.
ஆ, நான் நம்பிட்டேன் நம்பிட்டேன். அப்போ உங்களுக்கு கதிரை பார்க்க வேண்டாம். மழை நின்னுச்சுன்னா நீங்க போயிருவீங்க, அப்படிதானே?
ஆ, ம், அது எப்படி கதிரை பார்க்காம போறது?
ம், அப்படி வாங்க வழிக்கு. ஆ, காவியா, வீட்ல தான் யாரும் இல்லல்ல. அம்மா வேற ஊருக்கு போயிருக்கிறதா சொல்றீங்க. அப்ப நீங்க இன்னைக்கு இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம்ல? காலையில எழுந்திருச்சு கதிரையும் பார்த்த மாதிரி ஆயிரும்ல.
இல்ல பரவாயில்ல ரஞ்சினி, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
இதுல எனக்கு என்ன சிரமம்? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நீங்க இங்கே ஸ்டே பண்ணிக்கோங்க.
ஆம், ம் சரி, thank you.
இதுல என்ன இருக்கு காவியா? சரி, நீங்க உட்காருங்க, நான் இப்ப வந்துடுறேன். ம்.
சரி.
இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, ரஞ்சனி கிட்ட எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, என்னால உங்களை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அதனால என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட வேண்டியதான்.